ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த வாரம் aahakalyanamத்தில் வந்து நம்ம ஐஸ்வர்யாவும் நம்ம மகவும் என்ன பேசிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூர்யாட்ட வந்து நான் சொல்லியிருக்கேன், அந்த பிரச்சனையை பூரா நீங்கள் சால்வ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம மகா சொல்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஏண்டி இப்படி பண்ணுற, அவர் வந்து ஜெயிலில் இருக்கும்போது நீ தான் ரொம்ப கவலைப்பட்டு அவ்வளோ போராட்டம் பண்ண, வெளியில் வந்ததுக்கு முன்னாடி நீ பழையபடிக்கு அவர்கிட்ட இந்த மாதிரி வந்து நடந்துக்கிறது சரியா அப்படின்னு சொல்லும்போது, நம்ம தங்கச்சி வாழ்க்கையை நினச்சி பார்த்தியாக்கா எவ்வளோ சிரம சிக்கலில் அவன் மாட்டியிருக்கிறான். விஜய் என்னடான்னா ஆவுன்னா அனுதாப காதல் அனுதாப காதல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல, அது எப்படி சரியாக வரும்? அவர் வந்து உண்மையிலேயே நான் நேசிக்கக்கூடிய ஆளாக இருந்தால் தானே அவள் வாழ்க்கை நல்லா இருக்கேன். தேவையில்லாமல் வருணில் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிறவளை வந்து எல்லாத்தையும் கெடுத்தது இந்த சூர்யா தானே அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, சூர்யா வந்து வேணும்னே பண்ணல, அவர் வந்து நினச்சது வேற நடந்தது வேறையா இருக்குல்ல, என்னடி பண்ணுறது அதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க மகான் பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக தான் நான் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து நம்ம அப்பா அம்மாவை போய் பார்த்து அவர் அங்கே போய் அவங்களுக்கும் தொல்லை கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா வந்து சரி பார்ப்போம் இந்த பிரச்சனையை வந்து, ஏன்னா எனக்கு ஒரு டவுட் இருக்குது, கௌதமோட நடவடிக்கை வந்து ஒன்றும் சரியில்லை அப்படிங்கும்போது என்ன சொல்கிற அப்படின்னா, ஆமாம் அவர் திருந்திட்டாரு, அவர் மாறிட்டாருன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அவர் மாறக்கான வாய்ப்பு எதுவுமே இல்லை, எனக்கு ஒரு டவுட்டே இருந்துக்கிட்டு இருக்குக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைனை வந்து எப்படி வந்து யார் பண்ணி கொடுத்துருப்பான்றதை நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போய் விசாரிப்போம்னு சொல்லிட்டு அங்கேயே போகிறாங்க. போய் விசாரிக்கும் போது தான் தெரியுது, அது ஆக மொத்தத்தில் வந்து கௌதம் தான் அதுக்கு எல்லாமே காரணமாக இருக்காரு. ஏன்னா செல்ஃபோனில் வந்து அவரோட ஃபோட்டோவை காமிச்சு கொடுக்கும்போது அவங்களே கண்டுபிடிச்சி, இல்லைங்க இது வந்து சூர்யான்றது இவர் பேரில் தான் இந்த மாதிரி சைன் பண்ணார் அப்படின்ற மாதிரி காட்டும்போது அப்போ ரொம்ப ஐஸ்வர்யா கவலைப்படுறாங்க. என் வீட்டுக்காரர் மாறவே இல்லை, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லும்போது மகாதான் தைரியம் கொடுக்குறாங்க, எதுவும் நினைக்காத பாப்பா இது என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சூர்யா என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, வருண்கிட்ட போய் பேசுகிறாரு. அதாவது என்னை மன்னிச்சிருப்பா, அதாவது வந்து அன்றைக்கி நடந்த பிரச்சனைக்கு வந்து நீ வந்து நல்லா ஆள்ன்றது எனக்கு தெரியும், பட் ஆனால் வந்து உன்ட்ட அந்த பொண்ணு நடந்துக்கிட்ட விதத்தை வந்து நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து அப்படி அங்கே இவ்வளோ பிரச்சனை இதில் நடந்திருக்கா, அப்போ இது என்னன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த பொம்பளையை வந்து விசாரிக்கிறதுக்காக முயற்சியாக வருண் எடுக்கிறாரு. அப்போ தான் தெரிய வருது இது மாஸ்டர் பிளான் போட்டது எல்லாமே அனாமிகா தான் அப்படிங்கிறத வந்து சூர்யாவுக்கு. அதே நேரத்தில் வந்து தாம்பியாரை வந்து நம்ம கௌதம் போட்டு சைன் பண்ணி இந்த பிரச்சனையை பெருசாக்கி விட்டுருக்காப்புலன்னு தெரிய வந்த உடனே கௌதமை பிடிச்சி அவர் அடிக்கிறாரு. ஏன்டா இந்த மாதிரிலாம் நீ நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து அவர் சால்வ் பண்ணிக்கிட்டு வராரு. அதுக்கப்புறம் என்ன சால்வ் பண்ணி வந்தாலும் கூட பிரபாவோட விஷயத்தில் வந்து ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா விஜய் வந்து ஒரு நார்மல் பொசிஷனுக்கு அவரால் வர முடியலை. அனாமிகாவை கண்டு அவர் ரொம்ப பயப்படுறாப்புல, அனாமிகா பேச்சை எடுத்துட்டாவே நடுங்குறாப்புல. அப்படிங்கும்போது பிரபாவை கைவிட்டுருவாப்புல அப்படின்ற ஒரு பயம் மகாவுக்கு மட்டும் இல்லை சூர்யாவுக்கும் உண்டு. இது வந்து எப்படி அவங்க மாற்றி வந்து நம்ம விஜயை கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.